அன்புள்ள சகோதரர்களே, நாம் பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொன்னார்கள். என்ன தெரியுமா? மிகவும் அஞ்ச வேண்டிய ஒரு விஷயம் அது. நபியர்கள் சொன்னார்கள், லா அரிஃபன்ன அக்வாம மின் உம்மதி யஅதூன யௌமல் கியாமத்தி அம்சால் பில் ஹஸனாத்தி அம்சால ஜிபாலி திஹாமா. சில மக்களை எனக்கு தெரியும், நாளை மறுமையில் நான் அறிந்து கொள்வேன். அவர்கள் திஹாமா மலைத்தொடருடைய அளவுக்கு, நீங்க வந்து மக்காவுக்கு போற நேரத்துல காண்றீங்களா பெரிய மலைத்தொடர், அந்த மக்காவில் இருக்கிற நேரத்துல அந்த தொடர் அளவுக்கு என்ன செய்வார்கள்? நன்மைகளோடு மறுமை நாளில் வருவார்கள். நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தினராக இருக்கலாம், நன்மைகளோடு வருவார்கள். நாம் அவ்வளவு நன்மையை செய்திருப்போம். அன்புள்ள சகோதரர்களே, செய்தவர்கள் மறுமை நாளிலே வருவார்கள். மறுமை நாளிலே வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் அவர்களை அடையாளம் கண்டு கொள்வேன். மறுமை நாளிலே வந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபயஹ்தீஹிமுல்லாஹ், அவர்களிடத்தில் வருவான். ஃபயஜ்அலுஹு அல்லாஹு ஹபாஅம் மன்சூரா, அவர்கள் செய்த அத்தனை அமல்களையும் துகள் துகளாக மாற்றி விடுவான், தூசுகளாக மாற்றி விடுவான். அவ்வளவு நன்மைகள் செய்து வருவார்கள், எல்லாவற்றையும் தூசுகளாக அல்லாஹ் தஆலா மாற்றி விடுவான். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நபி தோழர்கள் சொன்னார்கள், சிஃப்ஹும் லனா யா ரசூலுல்லாஹ் வஜல்லிஹிம் லனா ஹத்தா லா நகூன மின்ஹும் மின் ஹைது லா நஅலம். நாங்கள் அறியாத வண்ணம் அவர்களில் ஆகிவிடக் கூடாது, அவர்களை எனக்கு சொல்லித் தாருங்கள். எப்படிப்பட்டவர்கள் அவர்கள், அவருடைய பண்புகள் என்ன என்று சொல்லித் தாருங்கள் என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாருங்கள், அமா இன்னஹும் இஹ்வானுக்கும் வ இன்னஹும் மின் ஜில்தத்திக்கும், அவர்கள் உங்களது சகோதரர்கள், உங்கள் தோளிலிருந்து உருவாகியவர்கள், உங்கள் சகோதரர்கள் முஸ்லிம்கள், உங்களுக்கு நெருக்கமானவர்கள். யஹுதூன மினல் லைலி கமா தஹுதூன், நீங்கள் இரவில் வணங்குவதை போன்று வணங்குகின்றவர்கள். யாரை குறிக்கிறது? நபித்தோழர்கள். ஏன்னா யஹுதூன மினல் லைலி கமா தஹுதூன், நீங்கள் இரவில் வணங்குவதை போன்று வணங்குபவர்கள்னா எங்கெல்லாம் முக்காவாசி பேர் செஞ்சிருவாங்க, அது இல்லாம போயிடுவாங்க. யாரை பார்த்து சொல்றாங்க? சொல்றாங்க சஹாபாக்களை பார்த்து, யஹுதூன மினல் லைலி கமா தஹுதூன், இரவிலும் கூட வணங்குகின்றவர்கள். வலாகின்னஹும் கௌமுன் இதா ஹலவு பிமஹாரிமில்லாஹி இன்தஹகுஹா. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? தனிமையில் இறைவனுடைய எல்லைகள், இறைவன் தடுத்தவைகள் அவர்களுக்கு கிடைத்து விட்டால் அதனை முறித்து விடுவார்கள், எல்லை தாண்டி விடுவார்கள், அல்லாஹ்வுடைய வரம்பை மீறி விடுவார்கள், பாவிகளாகி விடுவார்கள். எப்ப? இதா ஹலவு பிமஹாரிமில்லாஹி இன்தஹகுஹா, தனிமை கிடைத்தால் என்ன செய்து விடுவார்கள்? பாவம் செய்து விடுவார்கள். அதான் அவர்களுடைய பலகீனம். பகிரங்கமாக நல்லவர்கள், இரவில் தொழக்கூடியவர்கள், நல்ல மக்கள், தான தர்மம் செய்யக்கூடியவர்கள், மிகப்பெரிய நன்மைகளை மறுமையில் கொண்டு வரக்கூடியவர்கள். ஆனால் தனிமை என்று ஆகிவிட்டால் முடிச்சது.